ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சதீஷ் விவசாயி. இந்த வீடியோ நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, நம்மளுடைய சேனலில் ஒரு அரிய வகை ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த மரத்தோட ஒரு அரிய வகை பூ பூத்து குலுங்குது. அதோட நம்மளுடைய காணொலியில் நம்ம போட்டிருக்கோம். அதை பற்றி தான் நம்ம இப்போ சேனலில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் முழுசாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு அதனுடைய பூத்து குலுங்களுடைய அரிய வகை பூவோட பேரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் சதீஷ் விவசாயி. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரிய வகை ஒரு பூக்களோட ஒரு வீடியோ தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் ஒரு தொகுத்து நம்ம போட்டிருக்கிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதர்ச்சியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை சூழ்நிலையை வீடியோ கவர் பண்ணலான்னு நம்ம போயிருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா அழகான பூ ஒன்று பார்த்திங்கன்னா இது வந்து 30 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மரத்தில் பூக்கும். அந்த அழகான காணொலியை இப்போ நம்ம சதீஷ் விவசாய சேனலில் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள். பார்த்துட்டு இந்த பூக்களோட நிறம், இந்த பூக்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சதீஷ் விவசாயி.